கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை. கர்த்தர் வார்த்தை கேட்டு விட்டேன், கவலை எனக்கில்லை. கர்த்தரை நம்பி வந்து விட்டேன், கஷ்டம் எனக்கில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆமென். அருமையான தேவ ஜனமே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது என்னுடைய சாட்சியை நான் சொல்ல போகிறேன். நான் மதுரையில் பிறந்தவன். மதுரையில் மதுரையில் சமிட்டி பெற்றன்ற ஊரில் நான் பிறந்தேன். ஒன்று ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் ஆண்டி நாயக்கர் என்ற ஐயாவுக்கும் முனியம்மாள் என்ற அம்மாவுக்கும் நாலாவது மகனாக நான் பிறந்தேன். மதுரை மாவட்டம், மதுரை நகர், சமிட்டிவர்ற இடத்துல, அதாவது உசிலம்பட்டி போகிற ரோட்டில் சமிட்டிவரம் என்ற இடத்துல நான் பிறந்தேன். நான் பிறந்தது வந்து கம்பளத்து நாய்க்கமார் என்ற நாடோடி ஜனத்தில் பிறந்தேன். அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சத்தார் என்ற கோடாங்கி நாய்க்கர்னு சொல்லக்கூடிய கம்பளத்து நாய்க்கருடைய வம்சத்தில் நான் பிறந்தேன். என் தாயும் தகப்பனும் குறி சொல்கிற, குடுடுப்பை அடித்து குறி சொல்கிற ஜாம கோடாங்கி இனத்தில் பிறந்தவங்க. அதனால அவங்க ஊர் ஊராய் செல்லுறதுனால நாங்களும் ஊர் ஊராக அவங்களோட சென்றோம். அதனால் கல்வி கற்கவோ படிக்கவோ வாய்ப்பு கிடையாது. சிறு பிள்ளைகளை ஆடு மாடு மேய்த்தோம், அப்புறம் விவசாயம் செய்தோம். அப்புறம் கொஞ்சம் பெரிய பிள்ளையானதுக்கு பின்னால் எங்கள் தொழிலை பார்க்க வந்தோம். எங்கள் தொழில் ஜோசியம் பார்க்குறது, இந்த மந்திரம் போடுறது, இந்த சுடுகாட்டில் பூசை கட்டுறது, ஜாமத்துலேருந்து குருடு படிக்கிறதெல்லாம் செ செஞ்ச காலத்தில் நான் வந்து பல ஜாதி பிள்ளைகளோட பல மக்களோட பழகுனதுனால எனக்கு அந்த தொழில் சரியாக பிடி பிடிக்கல. ஜோசியம் பார்க்குறது, கிரகம் கழிக்கிறது, மந்திரம் போடுறது, சுடுகாட்டு பூஜை கட்டுறது, ஆடு கோழி வாங்குறது, என்ன செய்யறதுல எனக்கு அவ்வளவாக அது மேலே ஈடுபாடு வரல. ஏன்னா மற்ற ஜாதிகளோட பழகுனதுனால என் தொழில் அவ்வளவாக பார்க்க விருப்பமில்லை. ஆனாலும் அன்னைக்கு எங்கள் ஜாதிகளுக்கு ஏடு எழுதி கொடுப்பேன். அதாவது ஓலையில் ராமர், அனுமார், விக்கிரம் இதுகெல்லாம் படம் போட்டு எழுதி கொடுப்பேன். அதை பூசையில் வச்சு பூசாரிட்டு நாற்பது நாள் பூசையில் வச்சு எங்கள் ஜோசியம் பார்க்குற ஆளுகிட்டலாம் கொடுப்பாங்க. அதனால தான் என்னை எழுத்தாளி கவிஞர்ன்றாங்க. ஆனால் பள்ளிக்கூடம் போய் படிக்கலை, படம் வரைவேன். எழு ஓலையில் தான் முத முத எழுதினேன். அப்புறம் வேலை இல்லாதனால நான் மில்லில் வேலை செஞ்சேன். அப்போ தீவிர கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனாகி, இடதுசாரி கம்யூனிஸ்டில் தீவிர கம்யூனிஸ்ட் ஆகி, வாலிபர் சங்க தலைவனாகி, அப்புறம் கட்சி செயலாளரானேன். எங்கள் ஊரில் சத்தியமூர்த்தி நகரில் சத்தியமூர்த்தி நகரில் செயலாளர். அங்கே ஒரு நூறு குடும்பம் இந்த நாடோடி கம்பளத்தார் குடும்பம், நிறைய ஒரு ஜோசியம் பார்க்குற குடும்பம் வாழ்கிறாங்க. இப்படி வாழ்ந்துக்கு இருக்கிற காலங்களில் நான் என் எனக்கு நாலு குழந்தைகளும் என் வீட்டுக்காரியும் குடும்பமாக நாங்கள் வாழ்ந்தோம். எல்லாருமே ஜோசியம் பார்க்குறவங்க தான். எங்கள் ஜாதி ஜனம், அண்ணன் தம்பி மச்சான் மாமன் எல்லாம் ஜோசியம் பார்க்குறவங்க தான். இன்னமும் மந்திரம் போட்டு சம்பாரிச்சுக்கிட்டு வீடு வாசல் காரெல்லாம் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருந்த எனக்கு என் மனைவிக்கு ஒரு வியாதி வந்தது. அந்த வியாதினால ஒரு ஆத்மா மாதிரி இழப்பு. அதனால் ஆஸ்பத்திரி போனோம், மந்திரம் போட்டோம், எங்கள் சாமிகளை சொன்னோம், எல்லா வைத்தியத்தையும் பார்த்துட்டோம். ஆனால் எதுலையுமே அந்த நோய் சுகமாகலை. ஆனால் எப்படி நாங்கள் ஊரெல்லாம் ஜோசியம் பார்த்து மக்களை ஏமாற்றி நாங்கள் சம்பாரிச்சோமோ, அதே மாதிரி எங்களை ஏமாற்றி டாக்டரு, கோடாங்கி, குறிகாரன், எங்கள் மந்திரவாதிகளாம் அந்த காசு அப்படியே போயிடுச்சு. கடைசியில் காசு இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படியே ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ஏழு வருஷம் இது நீடிக்குது. அப்போ யாராச்சும் கிறிஸ்தவங்க வந்து சொன்னாங்கன்னா நான் கேட்கறதில்ல. இந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வாங்க, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் நோய் சுகமாகும், உங்கள் உங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்குன்னு சொன்னால் நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னா நானே ஒரு கம்யூனிஸ்டுக்காரன், பல போராட்டங்களில் பல பஞ்சாயத்துகளில் இருக்கிற ஆள் நான். இதில் போய் என்னத்தை இயேசு இயேசுனாப்புல என்ன சுகமாக போகுதுன்னு நான் நம்பலை. இப்படியே இருக்கிற இந்த காலகட்டங்களில் ரொம்ப முடியாமல் போனதுனால, சரி இந்த இயேசு கும்பிட்றவங்க வாயை அடைக்கணும்னா அந்த கோயிலுக்கும் போகிறது போயிடணும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரி சாகிறது சாக போகிறான், அந்த இயேசு கோயிலுக்கு போயிருந்தால் புழைச்சிருவாங்கன்னு அவங்க சொல்லுவாங்கல்ல. அதனால சாகிறது உறுதியாயிருச்சு. கடைசியில் இயேசு கோயிலுக்கு போவோம், அங்கேயும் செத்து போவா. எல்லாத்தையும் அந்த ஆள் பார்த்தாருயா, மந்திரம் பார்த்தாரு, வைத்தியம் பார்த்தாரு, ஜோசியம் பார்த்தாரு, எல்லாத்தையும் பார்த்தாரு. கடைசியில் அந்த அம்மா செத்து போச்சு, அவர் என்ன செய்வார் அப்படின்னு தான் ஊர் சொல்லணுமோ இல்லையா, அதை பார்த்துருந்தா சரியா இருக்கும், இதை பார்த்தா சரியான்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு கடைசியில் இயேசு கோயிலுக்கு போனோம். இயேசு கோயிலுக்கு போகும்போது கூட ஏதோ தகாத இடத்துக்கு போகிற மாதிரி மறைஞ்சு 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 போனோம். ஏன்னா கம்பளத்து நாய்க்கிறோம் நாங்கள், நாங்களே கோடாங்கி, நாங்கள் இயேசுகிட்ட போனால் அது ஒரு தாழ்ந்த இடத்துக்கு போன மாதிரியும் ஒரு தப்பான இடத்துக்கு போன மாதிரி மக்கள் பார்க்குறாங்க, எங்கள் அண்ணன் தம்பி சொந்தக்காரன் மச்சான் மாமன்லாம். அதனால் மறைஞ்சு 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 நான் போனேன். அப்புறம் போய் எங்கள் வீட்டுக்காரிக்கு உட்கார்ந்தோம். ஒரு மூலையில் திருடி உட்காந்த மாதிரி அந்த இயேசு கோயிலில் உட்காந்தோம். என் மக என் வீட்டுக்காரை கூட்டு கோயிலுக்கு போய் உட்காந்துச்சு, எல்லாம் பாட்டு பாடினாங்க. பெந்தகோஸ்த சபை, அங்கே ஒன்றுமே இல்லை. அந்த சபையை பொறுத்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, பெருசான்னு சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு கிழிஞ்ச பாயும் ஒரு உடஞ்ச ட்ரம்மும் ஒரு பத்து இருபது பேர் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே படித்தவங்க. அந்த பத்து இருபது பேர் யார்? தேவர், நாடார், சேர்வார், மூப்பர், எல்லாம் உயர்ந்த ஜாதிக்காரங்க தான். எல்லாம் தாழ்ந்த ஜாதிக்காரங்க யாருமே இல்லை. ஆனால் எல்லாரும் படித்தவங்க.
ஆனால் படித்தவங்களா இருந்தாலும் இப்படி பைத்தியமாக இருக்கிறாங்களே என்று தான் நான் நினச்சேன். அப்போ அந்த ஜெபம் பண்ணும்போது எல்லாரும் ஜெபம் பண்ணிட்டு கடைசியில் அந்த சபை மூப்பர் திருநெல்வேலிகள் நாடார், மில்லில் வேலை பார்த்தவர், எனக்கு நல்லா தெரியும். என்னோட வேலை பார்த்தவர், மில்லில் வேலை பார்க்கும்போது என்னோட வேலை பார்த்தவர், அவர் தான் சபைக்கு மூப்பராக இருக்கார். அவர் ஜெபம் பண்ணார். அவர் ஜெபம் பண்ணும்போது என் மனைவிக்கு அந்த வியாதியிலேருந்து சுகமாச்சு. அந்த சுகமானதுனால நான் நம்பினேன். அப்போ ஆண்டவருடைய இயேசுநாதர் இருக்கிறாரு, அதனால தான் என் வீட்டுக்காரிக்கு சுகமாச்சு அப்படின்ட்டு நாங்கள் நம்பினோம். ஏன்னா ஒரு காசு பணம் செலவில்லை, எந்த காசும் கொடுக்கல, எந்த செலவும் செய்யலை, ஒன்றும் இல்லை. ஆனாலும் எங்கள் வீட்டுக்காரிக்கு பேயோ பிசாசோ வந்து ஆடலை. அங்கே ஜெபம் பண்ணதுக்கு பின்னால் சுகமாயிருச்சு. சுகமானதுனால தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனால் நம்பினாலும் வெளியே சொல்லலை. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கம்பளத்து நாய்க்கர், கட்டபொம்மை கூட்டம், எங்கள் குலசாமி ஜக்கம்மா, நாங்களே அநேகர்களுக்கு தூரி விபூதி போடுவோம், நாங்கள் மந்திரம் போடுவோம். ஏன்னா ராஜாவாகிய கட்டபொம்மைக்கு நாங்கள் தான் விபூதி கொடுக்கணும். அப்படிப்பட்ட இதில் பிறந்த நாங்கள் ஏசாமி நல்லதுன்னு சொன்னால் ஒரு மட்டமாக நினைப்பாங்கன்றதுக்காக சொல்லலை. அப்படி சொல்லாமல் இருந்தாலும் கூட உள்ளவர இயேசு நல்லவர் என்ற எண்ணம் எங்களுக்குள்ளே இருந்தது. அப்போ என்ன செய்வோம், அதுலேருந்து என் வீட்டுக்காருக்கு அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி முழு திருப்தியாகி ஆனதுனால நாங்கள் மீண்டும் என்ன செய்வோம், ஞாயிற்றுக்கிழமை நல்ல புள்ள மாதிரி கோயிலுக்கு போவோம். மற்ற நாளுகளில் நாங்கள் அந்த விக்கிர ஆராதனையில் தூக்கிட்டு தலைப்புள்ள எலும்பு, மண்டை ஓடு, குடுகுடுப்பை, உத்திராச மாலை இதையெல்லாம் பையில் வச்சுருப்போம். அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஜோசியம் பார்க்க ஊருக்குள்ளே போவோம், நானும் என் வீட்டுக்காரியும். இப்படி ஜோசியம் பார்த்து சம்பாரித்து பிழைப்போம். மீண்டும் எல்லாம் தலைப்புள்ள எலும்பும் மை டப்பா எல்லாம் வச்சுருப்போம். அப்போ அதெல்லாம் நல்லா ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப நல்ல புள்ள மாதிரி கோயிலுக்கு போனோம். இப்போ கோயிலுக்கு போக போக அந்த கிறிஸ்தவங்க சில பேர் வந்து நம்மளுக்கு தொடர்பு வரும்போது நான் அடித்த பீடி, சீரட்டு, தண்ணி இந்த மாதிரி கெட்ட பழக்கமெல்லாம் அந்த பெரியவர்களை பார்த்து கொஞ்சம் மறைச்சி குடித்தேன். எப்படி இந்த பெரியவர்களை பார்த்து பீடி செட்டு மறைச்சி குடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் என்ன செஞ்சேன், மறைச்சி குடித்தேன். அப்படியே குடிச்சு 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 கோயிலுக்கு போக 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 என் குட்டையில் இருந்த அந்த கெட்ட ஆவிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிச்சு. இந்த குடிக்கிற ஆவி, பீடி சிகரெட் ஆவி, தண்ணி அடிக்கிற ஆவி, சண்டை கட்டுற ஆவி, மூர்க்கமாக பேசுகிற ஆவி, இந்த மையான கிணத்துல போய் பேய் பிசாசுகளோட சண்டை போடுற ஆவி, இதெல்லாம் மாறி ஒரு சாதாரண அம அமைதியான மனுஷனாக மாறினேன். பெரிய லுங்கி கட்டுவேன், அது போச்சு. குடும்பி மீசை தலையெல்லாம் தாடி மீசை பெருசாக இருக்கும். பார்த்தா இவன் தான் பிசாசுன்ற மாதிரி இருக்கும் தோற்றமே. ஏன்னா கோடாங்கன்னா என்ன செய்யணும், அந்த தோற்றம் இருக்கணும். அந்த மாதிரி மீசை பெருசாக இருக்கும், கொண்டை இருக்கும், முடி அதிகமாக இருக்கும். அப்படி இருந்த எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி லுங்கியெல்லாம் மாறி இப்போ வேட்டிக்கு வந்துட்டேன். ஏன்னா கோயிலுக்கு போகும்போது வெள்ளை வேட்டி போகணும்ல. அப்படி வந்ததுனால என் வீட்டுக்காரிக்கு சுகமாயிருச்சு.
இப்படி சுகமாகிறதுக்கு பின்னால எல்லாரும் இயேசு கோயிலுக்கு போங்க, ஊழியம் நம்பாங்கன்னு. இப்போ எங்க எங்க என்னைய பார்த்தவங்க என்ன செய்வாங்க, என்னடா இப்படி இருந்தா ரவுடி மாதிரி இன்னைக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டாங்க, இயேசு மந்திரம் போட்டாங்க போல இருக்கியா, யாருக்கும் மயங்காதவன், எதுக்கும் பயப்படாதவன், இவன் இப்போ இப்போ மாறிட்டானே அப்படின்னு சொல்லி இவங்க ஏ கிறிஸ்தவங்க வந்து இவனுக்கு மந்திரம் போட்டாங்க போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் இப்போ மந்திரம் போட்டாலும் பரவாயில்ல, மாயாஜலம் பண்ணாலும் இப்போ நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கு, அதனால இயேசு நல்லவர் அப்படின்னு சொல்லிக்கிருந்தேன். ஒரு நாள் இப்போ ஜெபம் பண்ணுவேன். காலையிலேருந்து தோத்திரம் தோத்திரன்னுவேன், மாலையிலேருந்து தோத்திரம் தோத்திரன்னுவேன், சின்ன ஜெபம் பண்ணுவேன். அது என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் கொஞ்சம் அவங்களை சொல்லி கொடுத்ததை வச்சு. இப்போ ஒரு நாள் வெள்ளிக்கிழமை உபவாச கூட்டம்னு சொல்லி மதுரையிலிருந்து ஒரு விசேஷ கூட்டம் வைக்கிறவங்க வந்திருந்தாங்க. அன்னைக்கு எஸ்தர் ராசாத்துடைய வரலாறை பிரசங்கத்துல சொல்லி, எஸ்தர் ராசாத்தி தன்னுடைய ஜனங்களுக்காக உயிரை கொடுக்க துணிந்து நான் போகிறேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி ராஜாவிடத்துல போனதுனாலதான் அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எஸ்தர் ராசாத்தி மூலியமா ரட்சிக்கப்பட்டாங்க. அப்படி யார் உங்களுக்குள்ள அந்த இனத்து மேல பற்றுள்ளவங்க, ஜாதி மேல பற்றுள்ளவங்க, உங்க சொந்த பந்தமெல்லாம் ரட்சிக்கப்படணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உங்க பணியை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரசங்கத்துல நிறைய பேசினாரு. பேசிட்டு ஒவ்வொருவராக கூப்பிட்டாரு. ஏப்பா நீ நல்லா இருக்கிறியா? இயேசு கோயிலுக்கு வந்த? ஆமா நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு அந்த சுகமாச்சு. இன்னொருத்தனை கூப்பிட்டு, ஏப்பா நீ நல்லா இருக்கியா? ஆமா நான் நல்லா இருக்கேன், என் பிள்ளைய புருஷன் சரியில்லாம இருந்துச்சு, இப்போ சமாதானமா இருக்கிறேன், இயேசு கோயிலுக்கு வந்தா. இப்படியே ஒவ்வொரு ஆளாக சொல்லிட்டு வந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதனால பல கோயில் பார்த்தோம், ஒன்றும் ஆகலை, இயேசுகிட்ட வந்தோம், சுகமாக இருக்கிறோம், அதனால தான் இயேசுகிட்ட வந்திருக்கிறேன்னு சொல்கிறேன். சரி, நீங்கள் இயேசுகிட்ட வந்திருக்கீங்க, இயேசு உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காரு. ஏன்னா இயேசுகிட்ட நீங்கள் வந்ததுனால உங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காரு. அப்போ அதே போல் உங்கள் ஜாதி ஜனம் அண்ணன் தம்பி சொந்தக்காரனுக்கு சொன்னீங்களா? சொல்லலை. ஏன்னா கேட்கல. நான் அப்படி சொன்னால் யாரும் கேட்கறது இல்லை. அப்போ அந்த பிரசங்கியாரு ஜெபம் நடத்துறாரு, நீங்கள் உங்கள் ஜனங்களுக்கு சொல்லாட்டி போனால் ரத்த பலி உங்கள் மேலே விழுகும், உங்களை ரட்சித்த தேவன் அவங்களுக்கு சொல்ல ரெடியாக இருக்கிறாரு, உங்களுக்கு யாரோ சொல்லி நீங்கள் இயேசு கோயிலுக்கு வந்தது போல அவர்களையும் நீங்கள் இயேசு கோயிலுக்கு கொண்டு வர வேண்டியது உங்களுடைய வேலையாக இருக்குது. அந்த எஸ்தர் ராசாத்தியை போல நீங்கள் மாறாவிட்டால் உங்களுக்கு முழு ஆசீர்வாதம் இல்லை அப்படின்னு ஜெபத்தில் நடத்தினாரு. அப்படி ஜெபத்தில் நடத்த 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 பரிசுத்த ஆவி அந்த சபை முழுவதும் நிரம்பி ஏன் மேலையும் பரிசுத்த ஆவி இறங்கி நானும் விழுந்து உருண்டு பிறண்டு நானும் ஊழியத்துக்கு போகிறேன், நான் இயேசு பணியை செய்கிறேன் என்று சொல்லி கைகளை தூக்கி அழுது புரம்பி கை தூக்கி இருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் இந்த பிரசங்கமெல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால அமைதியாகி எல்லாரும் அவங்க அவங்க தோற்றம் சொல்லிட்டு போகிறாங்க.
அப்படி போகும்போது அங்கே இருக்கிற என்ன எல்லாம் உள்ளூர் தானே. அப்போ என்னை பார்த்து சொன்னாங்க, பாண்டி நீ வந்து ஊழியத்துக்கு போக போகிற, நீ இனிமேலுக்கு ஊழியக்காரன் ஆயிடுவ அப்படின்னு சொன்னாங்க. ஊழியக்கத்துக்கு போகிறேன்னா அப்படின்னா என்னய்யா? ஊழியத்துக்கு சொன்னால் நீ குடும்பத்தை விட்டுட்டு ஊரை விட்டுட்டு போய் எங்கேயாச்சும் போய் இயேசுவை பற்றி சொல்லணும், ஊர் ஊராக போய் இயேசு சொல்கிறது அப்படின்னாங்க. ஊர் ஊராக போய் இயேசு சொன்னோம்னா சோத்துக்கு என்னையா பண்ணுறது, அது கடவுள் பார்த்துக்கிடுவார் அப்படின்னாங்க. என்னையா கடவுள் பார்க்குற பைத்தியக்காரத்தனமாக பேசுறீங்க? இயேசு ஊர் ஊரா இப்பயே இயேசு சொன்னா அடிக்க வராங்க, தாழ்ந்த ஜாதின்றாங்க, குழப்புறாங்க. இப்படி இருக்கும்போது ஊர் விட்டு போய் போய் இயேசு போய் சொன்னோம்னா என்ன ஆகும்? இன்னும் குழப்பம் பெருசாயிரும். அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என் மகளும் வயசுக்கு வந்து வயசுக்கு வர மாதிரி ஒரு பொண்ணு, அதுவும் சொல்லுது, அப்பா நீங்கள் அவங்க மேலே பரிசுத்த ஆவி இறங்கி நீங்கள் ஊழியத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டீங்க, அம்மாவும் சொல்லிச்சு, ஆகவே நீங்கள் இனிமேலுக்கு ஊழியக்காரன் ஆயிட்டுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாதும்மா அப்படின்னு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நான் என்ன சொன்னேன், ஏம்மா ஊழியத்துக்கு போனோம், எங்கள் வீட்டுக்காரி சொல்லிச்சு, அதெல்லாம் வேணாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் வேணாங்க, நம்மளால முடியாதுங்க, நம்ம தொழிலை பார்ப்போம், ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போவோம், நல்ல புள்ளியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓ, நம்ம பொண்டாட்டி சொல்கிறது நல்லதுதான், நம்ம எங்கே போய் இயேசுக்கு சொல்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தேன் நானே. அடுத்த வாரம் என்னுடைய ஜெபத்தில், தனி ஜெபத்தில் ராத்திரி பதினோரு மணியை போல எல்லாம் பாட்டு பாடி தோத்திரம் சொல்லுவேன். பக்கத்து வீடு அடுத்த வீடுலாம் சொல்லுவாங்க, பைத்தியக்காரன் ஆகிட்டான், கிறிஸ்தவ பைத்தியனா ஆயிட்டான், எவ்வளவோ கெட்டிக்காரனாக இருந்தவன், எவ்வளவோ ஆளுக்கு பயப்படாத இருந்தவன், ரவுடி மாதிரி இருந்தவன் இப்போ என்ன ஆயிட்டான், ஒரு லூசு மாதிரி அவனா பாட்டு பாடுறான், அவன் பாரு சிவத்தை பற்றி பேசுகிறான், அவனே என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறான், கிறிஸ்தவங்கள்லாம் சேர்ந்து இவனை முழு பைத்தியன் ஆகிட்டாங்க என்று சொல்லி அளவுக்கு நான் மாறிட்டேன். அப்போ அப்படி ஜெபம் பண்ணும்போது ஒரு தரிசனத்தை கண்டேன். இயேசு ஒரு ராஜா மாதிரி அநேக சீசர்களோடு அவர் இறங்கி வர்றத ஒரு சினிமா படத்தில் பார்த்த மாதிரி நான் பார்க்குறேன். முன்னால தோழ நிறையா கோடாங்கி, குறிகார, மந்திரவாதி இவங்கெல்லாம் வராங்க. பின்னால் பெரிய சீசர்கள் வராங்க, அங்கே சுற்றி சுற்றி வராங்க. ஒரு கூட்டம் அலைவிளையாண்டுக்கு வருது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து சினிமா படம் பார்த்த மாதிரியே இருக்குது தரிசனம். அப்போ இயேசு சொல்றார், என்னுடைய ஊழியத்தை நீ செய்தால் உன்னுடைய தேவைகளை சந்திப்பேன் அப்படின்னு சொன்னார். ஊழியம்னா என்னன்னு தெரியாது, என்னுடைய தேவைகள் என்னன்னு தெரியாது, உன்னுடைய என்னுடைய பணியை நீ செய்தால் உன்னுடைய தேவை சந்திக்கிறது. எங்க சாமி சொல்றது, ஒருத்தனையும் கேட்க போறதில்லை, நானும் சொல்ல போறதில்லைன்னு. அப்படி சொல்லாட்டி போனா உன்னுடைய நிலைமை எங்க இருக்குன்னு பாரு அப்படின்னு நரகலோகத்தை காட்டினார். அந்த நரகலோகத்துல என் சித்தப்பன், பெரியப்பன், பெரிய பெரிய மந்திரவாதிகள், பெரிய கோடாங்கிகள், அவங்க எல்லாம் நரக நரகத்துல துடிக்கிறது மாதிரி இருக்குது. அவங்க வந்து என்ன செய்றாங்க, அந்த பாவத்தை, அந்த செஞ்ச பாவங்களை அனுபவிக்கிற ஒரு ஐயோ அப்பாண்டு சலற சத்தம் கேட்குது.
இந்த இடத்துக்கு போக போறியா, இல்லைன்னா பரலோக ராஜ்யத்துக்கு போக போறியான்னு மறுபக்கம் பரலோக ராஜ்யத்துல கேட்டாங்க. அங்க பார்த்தா சினிமா படம் பார்த்த மாதிரி தான் இருக்கு ரெண்டுமே. அங்க பார்த்தா குதூகலம், கொண்டாட்டம், ஆட்டம், பாட்டம், சந்தோஷம் அங்க இருக்குது. ஐயையோ, இந்த நரக குழிக்கு போறதை விட நான் என்ன செய்றேன், இயேசுகிட்டயே போறேன்னு சொல்லிட்டு அஹ், எல்லாத்தையும் வெறுத்துட்டு நான் பைபிள் காலேஜுக்கு பெங்களூருக்கு ஓடிட்டேன். யாருக்கும் சொல்லாம பெங்களூர் காலேஜில் போய் நான் பைபிள் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து, இனி இந்த ஏரியாவில் ஊழியம் பார்த்தா நம்ம பழைய ஆள் யாரு, பெரிய ஜாம கோடாங்கி, குறி சொல்கிறவன், உலகம் அறிஞ்ச கம்யூனிஸ்டுக்காரன், சாமியே இல்லைன்னு சொன்னவன், இவங்ககிட்ட போய் இப்போ சாமி இருக்கும்னா என்ன பண்ணுவாங்க, நம்மளை பைத்தியக்காரன் பட்டம் கட்டிடுவாங்க. இல்லை இல்லை, நான் இயேசு காட்டிய வழியிலே போறேன்னு சொல்லி நான் நேராக குடும்பத்தை கூப்பிட்டுக்கிட்டு கிருஷ்ணகிரிக்கு வந்துட்டேன். கொஞ்ச நாள் கோயம்புத்தூரில் ஊழியம் செஞ்சேன். அப்புறம் கொஞ்ச நாள் வேலம்பட்டியில் ஊழியம் செஞ்சேன். இப்போ கிருஷ்ணகிரியில் ஊழியம் செய்கிறேன். அப்படி நாங்கள் வீட்டை விட்டு வரும்போது என் சொந்தக்காரங்க, என் தாய் பிள்ளைகள் என்ன சொன்னாங்க, நீ நாலு பிள்ளைகளை கூட்டிட்டு போகிற, அதுலேயும் வயசு பொண்ணை வேற கூட்டிட்டு போகிற, பூராமே இந்த வயசு பொண்ணை நீ வேற ஜாதிக்கு தான் கொடுக்க போகிற, உனக்கு ஜாதி ஜனலாம் வரையாது, தன் தொழிலை விட்டு போனால் தலையிலும் பஞ்சம் வரும் என்று சொல்லி என்னை மிரட்டினாங்க என் சொந்தக்காரங்களை. நான் சொன்னேன், இயேசு என்னை கைவிட மாட்டார்ன்ற நம்பிக்கை இருக்குது, அதனால நான் ஊரை விட்டே போகிறேன். இயேசு என்னை காப்பாற்றினாலும் சரி, இல்லை இயேசு என் குண என் பிள்ளைகளை கைவிட்டாலும் சரி, அப்படியே அந்த பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளை வேற ஜாதிலாம் கிடைக்கும்னா அப்படியே ஆகட்டும் போயா அப்படின்னு சொல்லி நான் ஊரை வெறுத்துட்டு இயேசுவை நம்பி பைபிளோட வந்துட்டேன் கிருஷ்ணகிரிக்கு. கிருஷ்ணகிரியில் வந்து இப்போ நாற்பது வருஷம் ஆகுது. ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அன்னைக்கு இருந்த கிறிஸ்துவ ஊழியக்காரங்க ஒரு சிலர் இருந்தாங்க, இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அன்னைக்கு ஒரு சிலர் இருந்தாங்க. அவங்க கொஞ்சம் ஊக்குவித்தாங்க, அப்படித்தான் நாயனா இருக்கும், பயப்படாத, நீங்களாம் நாய்க்கரே ஊழியருக்கு வந்திருக்கீங்க, நீங்களாம் ஒரு கோடாங்கி ஆளுங்க, உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டான்னு சொன்னாங்க. அதே போல் படிப்படியாக படிப்படியாக ஊழியத்தில் பெருகி இன்னைக்கு ஒரு மெத்த வீடு கட்டி மெத்த மேலே ஜெபம் பண்ணுற அளவுக்கு ஆஷ் ஆசீர்வாதமாக ஆண்டவர் வச்சிருக்கிறார். எங்கள் உடன் ஊழியக்காரங்களே சொல்லுவாங்க, அல்லது கிருஷ்ணகிரி வட்டாரமே சொல்லுவாங்க, அவர் எங்கேயோ இருந்து வந்தார், அவர் மெத்தையில கட்டி ஜெபம் பண்ணுற அளவுக்கு அவர் ஆசீர்வதிச்சிருக்காரு ஐயா ஆண்டவர் அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்கிற அளவுக்கு என்னை ஆண்டவர் உயர்த்தினார். அப்போ என் மகளுக்கு என் சொந்தக்காரனே, எனக்கு என் வீட்டுக்காரிக்கு தம்பி மகன் அவன் வந்து கட்டிட்டு போயிட்டான். ஆரம்பத்தில் எங்களை ஜாதியில் தள்ளி வச்சுருந்தாங்க, எங்கள் இன்னைக்கு வேற ஜாதிக்கு போயிட்டே அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு போட்டிருந்தாங்க. ஆனால் எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அங்கேயே கல்யாணம் பண்ணி அந்த ஜாதியிலேயே பொண்ணு எடுத்து அந்த ஜாதியிலேயே மாப்பிள்ளை கிடைச்சதுனால இப்போ எல்லாரும் நாகரிகமாகவும் நீட்டாக இருக்கிறதுனாலயே ஊரில் என்ன சொல்கிறாங்க, ஏய் அவன் கிறிஸ்துவ மாறினாலும் நம்ம ஜாதிக்கு கேவலம் இல்லை, வேற ஜாதியில் போய் தேவையில்லாமல் திங்கலை, வேற இடத்துல பொண்ணு எடுக்கலை, பொண்ணு கொடுக்கல, அவன் ஒழுக்கமாக வாத்தியார் மாதிரி இருக்கிறான், இன்னியும் போய் அவனை போய் ஜாதியில் தள்ளினா நமக்கு கேவலம் அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் எல்லாம் ஒன்று மண்ணுமா புழங்குறாங்க. அதனால ஆண்டவர் என்னை கைவிடவில்லை. அவர் வார்த்தையை கேட்டு வந்தேன். அதனால எனக்கு பஞ்சம் இல்லை, பட்டினி இல்லை, ஒரு குறை இல்லை. எல்லாம் தேவனுடைய கிருபையினால சந்திக்கப்பட்டு இப்போ நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கிறோம். இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா.